Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kadai muttai milagu varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காடை முட்டை பார்த்தீங்கன்னா கோழி முட்டை மாதிரி பெருசாக இருக்காதுங்க, அது ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். kadai muttai milagu varuval பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம முட்டையை வந்து வேக வச்சுக்கணும். ஃபஸ்ட் காடை முட்டையை எடுத்து பச்சை தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக உப்புக்கல் போட்டுட்டு அதுக்கப்புறம் காடை முட்டையை நான் அதில் வச்சுக்க போகிறேன். ஏன்னா காடை முட்டை வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு அந்த உப்பு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் காடை முட்டை வெந்ததுக்கப்புறம் தோல் வந்து நல்லா உரியறதுக்கும் உப்பு வந்து உதவி பண்ணுங்க. அதனால தான் நான் தண்ணியில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட போகிறேன். அப்போ தான் முட்டையோட தோலும் நல்லா உறிஞ்சி வரும், முட்டையும் நல்லா வெந்திருக்கும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை வேக வச்ச தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த முட்டையை பச்சை தண்ணியில் போட்டுருங்க. ஏன்னா முட்டை வந்து சீக்கிரமாக ஆறிடும் பச்சை தண்ணியில் போட்டால். அதுக்கப்புறம் எடுத்து உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு முட்டையை உரித்து காட்டுறேன் பாருங்கள். அதோட தோல் வந்து பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது ரொம்ப சின்ன முட்டைங்கிறதுனால தோல் நம்மளுக்கு நல்லா உறிஞ்சாதான் முட்டை வந்து முழுசாக நம்மளுக்கு வரும். தோல் நல்லா உரியலைன்னா நம்மளுக்கு முட்டை வந்து பிஞ்சு வந்துருங்க. இந்த மாதிரி முட்டை வந்து எப்போ வேக வச்சாலும் நீங்கள் வந்து உப்புக்கல் போட்டு வேக வச்சிங்கன்னா எந்த முட்டையாக இருந்தாலும் உங்களுக்கு தோல் வந்து நல்லா உரியும். காடை முட்டை பார்த்தீங்கன்னா கோழி முட்டையை விட ரொம்பவுமே சத்து நிறைந்த ஒரு முட்டையாக இருக்குதுங்க. அதனால் யாருமே வந்து இந்த முட்டையை வந்து சாப்பிட வேணாம்னு நினச்சிடாதீங்க. எப்போ இந்த முட்டை உங்களுக்கு வந்து கிடைச்சாலும் அந்த டைமில் நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இதில் ரொம்பவுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த முட்டையில் இருக்குங்க. நான் இப்போ எல்லா முட்டையோட தோலையும் உரிச்சிட்டேங்க. அடுத்து நம்ம முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. முட்டையை உரித்து எடுத்ததுக்கப்புறம் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டையில் வந்து நம்ம மசால் வந்து சேர்ந்தாதான் முட்டை சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த மசாலோட நல்ல டேஸ்ட் சேர்ந்து வருங்க. அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, முட்டையை எடுத்து ஒரு ஃபோர்க்கு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அந்த ஃபோர்க்கு ஸ்பூன்னால் அந்த முட்டையோட மூணு பகுதியில் வந்து குத்தி விடுங்க. குத்தி விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும். அப்போ தான் முட்டை மசால் செய்யும்போது நம்மளுக்கு அந்த முட்டைக்குள்ளே அந்த மசால் சேர்ந்து நம்மளுக்கு முட்டை சாப்பிடும்போது ரொம்பவுமே மிகவும் சுவையாக இருக்குங்க. அடுத்து கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில்
ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு நல்லா பொரியும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பொரியுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட போகிறேங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி விடணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை நான் பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு அந்த பேஸ்ட் வரும். அந்த பேஸ்ட்டை இந்த வெங்காயத்தோட நான் சேர்த்து வதக்கிக்க போகிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது கூடயே நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. அந்த மசாலா கூட உப்பு சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிரேவியாக அது வரும். மசாலா ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவிலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் முட்டையை வந்து அந்த மசாலா கூட நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டால் தான் அந்த மசாலா வந்து முட்டையோடு நல்லா சேரும். முட்டையை மசாலா கூட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இதுக்கப்புறம் முட்டையை வந்து அந்த மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க கடாயை. முட்டையை அந்த மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டால் தான் அந்த மசாலா வந்து நல்லா வறுவல் டேஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா அந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி டைப்பில் நல்லா வந்திருக்கு. இதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை இந்த முட்டையில் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலையை இந்த முட்டை வறுவலில் சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கடாயை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு
ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் கடாயை ஓப்பன் பண்ணி பாருங்கள். வாசனை ரொம்ப அருமையாக வருங்க. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.